அடை மழையிலும் சிலம்பத்தில் அதிரடி காட்டிய சிறுமி. உங்க குழந்தைகளுக்கு இத கத்து கொடுக்காம விட்டுறாதீங்க. ஆதி மனிதன் விலங்குகளிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள குச்சி பிரம்புகளை பயன்படுத்தினார். பிற்காலத்தில் ஒரு சிலம்ப குச்சியை கொண்டு கை, கால் மற்றும் உடல் அசைவுகளை செய்து எதிரியிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொண்டார். அந்த தேவைக்காக உருவானதே silambam. தமிழர்களின் வீர விளையாட்டான இந்த silambam அந்த சிலம்ப குச்சியை பயன்படுத்துவதன் அடிப்படையில் அடிமுறை, தொடுமுறை, சுற்றுமுறை என மூன்று வகைப்படும். பொதுவாகவே ஆதிகாலத்தில் விலங்குகளிடமிருந்து மனிதர்களை தற்காத்துக் கொள்ளவே பிரம்புகள், குச்சிகள் பயன்படுத்தப்பட்டன. அதுவே பிற்காலத்தில் தன்னை தற்காத்துக் கொள்ள சிலம்ப குச்சியை மக்கள் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். இதுவே தொன்று தொட்டு வந்து தமிழர்களின் சிலம்ப விளையாட்டாக மாறியது. சிலம்ப விளையாட்டு மூன்று வகைப்படும். அடிமுறை, தொடுமுறை, சுற்றுமுறையாகும். பொதுவாக ஐந்து வயது சிறுவர்கள் முதல் silambam கற்றுக்கொள்ளலாம். ஏன் தெரியுமா? சிலம்பத்தில் உடலுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் விளையாட்டு மூலம் கிடைக்கிறதா. அதனால்தான் நாம் அதிக சிறுவர்களுக்கு சிலம்பாட்டத்தை கற்றுக் கொடுக்க ஆர்வப்படுகிறார்கள் பெற்றோர்கள். அப்படித்தான் இங்கு ஒரு சிறுமி சிலம்பத்தில் பயங்கர கை தேர்ந்தவராக இருப்பார் போல. மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம் பாடல் போல இவர் மழையில் சிலம்பாட்டம் ஆடுவது பார்ப்பவர்களை சிலிர்க்க வைக்கிறது. சிலம்பத்தை கற்றுக்கொள்வதால் எவ்வளவு நன்மைகள் தெரியுமா? பெற்றோர்களை இனிமேல் உங்கள் குழந்தைகளுக்கு silambam கற்றுக் கொடுங்கள். குறைந்தபட்சம் ஐந்து வயதிலிருந்து எல்லா வயதினரும் சிலம்பாட்டத்தை விளையாடலாம். உடல் வெப்பம் ஏறாமல் தடுக்கவல்ல மூங்கில் அல்லது பிரம்பால் செய்யப்பட்ட சிலம்ப குச்சியில்தான் silambam விளையாட வேண்டும். அதுவே பித்தம், மயக்கம் வரக்கூடியவர்கள் பிரம்பு குச்சியால் செய்யப்பட்ட சிலம்ப குச்சியை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த silambam விளையாட்டில் நினைவாற்றல் பெருகுவதாகவும் சொல்லப்படுகிறது. சிலம்ப குச்சியின் உயரம் விளையாடுபவரின் நெற்றியளவு உயரத்திற்கு இருக்க வேண்டும். சிறுவர்கள் பெரியவர்கள் என்ற பாகுபாடின்றி எந்த வயதினரும் எந்த வயதினரோடும் silambam விளையாடலாம். சிலம்பு குச்சியை முதலில் வீரரின் இடது காலுக்கு முன்பாக வைத்துக் கொண்டு இடது காலை முன் வைத்துதான் போட்டி அல்லது பயிற்சியை தொடங்க வேண்டும். silambam கற்றுக்கொள்பவர் மேற்கு புறத்திலும் கற்றுக் கொடுக்கும் குரு கிழக்கு புறத்திலும் இருக்க வேண்டும். தளர்வான உடைகள் அணிய வேண்டும். அதேபோல் எல்லா விதமான நிலப்பகுதிகளிலும் silambam விளையாடலாம். காலை ஆறு முதல் எட்டு மணிக்குட்பட்ட நேரத்தில் silambam விளையாடுவது உடல் நலத்திற்கு சிறந்த பலனை கொடுக்கும். உச்சி வெயிலில் silambam விளையாடுவதை தவிர்க்கலாம். ஒற்றை கையிலும் இரண்டு கைகளிலும் silambam விளையாடலாம். கைகளுக்கு எந்த அளவுக்கு அசைவுகள் கொடுக்கிறோமோ அதற்கு சமமாக கால்களுக்கும் அசைவுகள் கொடுக்க வேண்டும். மேலும் விளையாடிக்கொண்டே ஓய்வெடுக்கும் வித்தியாசமான அனுபவத்தை சிலம்பத்தில் பெற முடியும். வீரர் தொடர்ந்து மூன்றிலிருந்து ஐந்து நிமிடம் வரை அதிக வேகத்தில் விளையாடினால் ஏற்படும் களைப்பை குறைக்க அடவு முறையை பயன்படுத்தலாம். இந்த அடவு முறையில் வேகத்தை குறைத்துக் கொண்டு பரதத்தில் காட்டும் அடவுகளைப் போல மெதுவாக பல்வேறு கம்பு சுற்றும் அடவு முறைகளை செய்து கொண்டே களைப்பை போக்கிக் கொள்ளலாம். பின்னர் அமர்ந்தும் ஓய்வெடுக்கலாம். வெற்றி தோல்விகளை சமமாக பாவிக்க கற்றுக் கொடுக்கும் சிலம்பு விளையாட்டை சிறுவர்களிலிருந்தே விளையாடுவதன் மூலமாக தன்னம்பிக்கை, விட்டுக் கொடுக்கும் குணத்துடன் நினைவாற்றலையும் அதிகரித்துக் கொள்ள முடியும். தொடர்ந்து சிலம்பு பயிற்சி மேற்கொள்ளும் போது கை கால்கள் பலம் பெறும் என்பது இந்த விளையாட்டின் கூடுதல் சிறப்பு. silambam விளையாடும் போது பசியே எடுக்காது. விளையாடி முடித்ததும் பசி நன்றாக தூண்டப்படும். சாப்பிட அடம் செய்யும் குழந்தைகளுக்கு சிலம்பு பயிற்சி கொடுப்பதன் மூலம் அவர்களின் பசி தூண்டப்படும் என்பதுடன் பெரியவர்கள் தொடர்ந்து சிலம்பாட்ட பயிற்சியை மேற்கொள்ளும் போது இருதய கோளாறுகள், மாரடைப்பு, உயர் ரத்த அழுத்தம் ஆகியவை தவிர்க்கப்பட்டு உடலின் ரத்த ஓட்டம் சீராகவும் இருக்குமாம். silambam என்பது நமது பாரம்பரிய அடையாளம். மேலும் silambam விளையாட்டு அறிவியல் மற்றும் உளவியல் சார்ந்தது. அதனால்தான் silambam தனிப்பெரும் அடையாளமாக இப்பொழுதும் இருக்கிறது. குழந்தைகளுக்கு படிப்பு மட்டுமல்லாமல் விளையாட்டிலும் ஆர்வம் இருக்க வேண்டும். அதுவும் இதுபோல் விளையாட்டுகள் எல்லாம் குழந்தைகள் கற்றுக்கொள்வதால் மன அமைதியும் உடலில் இரத்த ஓட்டம் சீராகவும் மேலும் silambam கற்றுக்கொண்ட திறமையும் பெறுவார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.